ராஜா,
அதாவது மக்களே, இப்ப நான் என்ன சொல்றேன்னா,
ஹாப்பி ரம்ஜான் டு ஆல். நீ சொல்லு.
நம்ம இந்து
இந்துவா இருந்தானே, முஸ்லீமா இருந்தானே, கிறிஸ்டினா இருந்தானே, யார்
நான் தான் லீவ் கொடுக்கல. லீவ் கொடுத்தாதான் கொண்டாடணும், லீவ் கொடுக்கலன்னா கொண்டாடக்கூடாது.
சொல்லக்கூடாது. யாரா இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாருக்கும் நாங்கள் வந்து
இந்த ரம்ஜான் வந்து ரொம்ப 300 ரூபா செலவு வச்சு ரம்ஜான் நாங்களே ஆக்கி சாப்பிட்டோம்.
ஆமா, ரம்ஜானுக்கு நாங்களே கறி வாங்கி நாங்களே சமைச்சு நாங்களே சாப்பிட்டோம். ஒருத்தவங்க கூட தரல, பிரியாணி தரல. இந்திக்காரன் இங்க இருக்காங்க 50 பேர்.
இத்தனைக்கும் ஃபுல்லாவே உமன்ஸ் கான்டாக்ட் இவருக்கு என்ன ரம்ஜான், அதாவது லேடிஸா என்ன எனக்கு.
ஃபுல்லாவே ஆன்டி கட்டடி இருக்கு.
ஆனா முஸ்லீம்ல யாரும் கிடையாது, இருக்காங்க தான்.
சிச்சி, நான் அப்படி கிடையாது. நான் வந்து ரொம்ப குட் பாய்.
எத்தனை பேர் மெசேஜ் பண்றீங்க அவருக்கு, நான் அப்படி கிடையாதுன்றாரு.
நோ நோ வே. இந்த தவறான சிந்தனைக்கு தவறான எண்ணத்துக்கெல்லாம் நான் எப்பவுமே போக மாட்டேன்.
எப்பவுமே போக மாட்டாரு.
என் மக்களையும் போக விட மாட்டேன்.
ஏன்னா உருவாக்குறது இவருதான். ஏன் போகணும் அது அந்த எதுக்கு?
ஃபாலோவர்ஸும் அதை பற்றி போக விட மாட்டேன். கேமரா வந்து கையாரு கேமரா வச்சு மார்க்கெட் சுண்டி வரலாச்சு. இன்னைக்கு என்ன ஒர்க்குன்னா கேஷ் ஒர்க்கு. ஃபர்ஸ்ட் முடிச்சு நான் ஸ்டாம் ஹோட்டல்லேருந்து
இது எப்படி இருக்குன்னா, ஆரம்பத்துலேருந்து பண்ணதுக்கு தண்ணி உள்ள போறதுக்கான வழி இப்பதான் பண்றோம். 4 மாசம் கழிச்சு இது வழி தான் தண்ணி உள்ள போகும்.
6 மாதம்
ஆல்ரெடி உள்ள இருக்கிற தண்ணி வெளியே வர்றதுக்கு வழி இல்லை, உடைக்கிறாங்க, தண்ணியெல்லாம் வெளியே வருது. அதை அடுத்த வீடியோல பாருங்க, ஃபுல்லா சாக்கடை தண்ணி
அது நம்ம வீடியோ எடுத்து நியூஸில் போகிறாங்க. நியூஸ் சன் நியூஸில் போட்டுருந்தாங்களே இது
நியூஸ்ல போட்டு இந்த மாதிரி வராங்க, வந்துட்டு குழி நோண்டுறாங்க, கரண்ட் போட்டு எடுக்கிறாங்க, ஓட்டை போட்டு தண்ணி உண்டாக்கிட்டு போடுறாங்கன்னு சொல்லிட்டு விரட்டி விட்டு போடணும்.
நம்ம மாட்டுக்கு இபி பாக்ஸ்லேருந்து கரண்ட் எடுத்து போகிறாங்க.
மண்ணை பூரா வாரி ரோட்ல போட்டுட்டீங்க, வரவெல்லாம் வழிக்கு கீழே வந்துடுறான். போதில் வந்துட்டு இது என்னது, இங்கதான் என்னது இறங்கி ஏறது பிரிட்ஜ் மாதிரி இருக்கும்.
எல்லாத்துக்குமே இது வச்சு விட்ருங்க, பேக் வச்சு விட்ருங்க.
இருக்கு இருக்கு பேரிகார்டு இருக்கு.
சொல்லுண்ணே.
பேரிகார்டு கம்மியா இருக்கும். நாளைக்கு தோணுன்னா பேரிகார்டு எக்ஸ்ட்ரா எடுத்துட்டு வரணும்.
ரெண்டு லேபர் தான் நறுக்குன்னு செய்யறாங்க. நறுக்கு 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 சுத்துறாங்க.
சரியா? நீ உன் நறுக்கு இருக்கட்டும், பேரிகார்டு இன்னையோட காலி ஆயிடும், நாளைக்கு வரக்குள்ள எடுத்துட்டு வரணும். இதுக்கப்புறம் தோணுனா பேரிகார்டு தேவைப்படும். சரியா போச்சு, தெரியும்ல? எக்ஸ்ட்ரா இன்னும் 3 தான் இருக்கு, 3 தான் வைக்க முடியும்.
நாளைக்கு காங்கிரீட் போட்டுடலாம்.
நாளைக்கு போட்டுருங்க. வந்திருக்கோம் என்னத்துக்கு, டக்டைல வந்திருக்கோம், டக்டைல வந்திருக்கோம், என்னத்துக்கு வந்திருக்கோம்.
கையில கலக்கி
ஆச்சுல மேஸ்திரி வருவாரு.
சரி சரி. என்ன அது செப்பல் ஹீல்ஸ் போட்டிருக்காட்டுக்கு பாரு.
வந்து சிறப்பாக என்ஜாய் பண்ணி
தீத்தி நிறுத்தி நடி.
தெரிஞ்ச வந்து வீடியோ பார்த்து லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லாருக்கும் அனுப்பி விட்டு பார்க்க வைங்க. மகளே, அதாவது வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க, ஹாப்பியாக இருங்க. தினம் தினம் இது மாதிரி சுட சுட வீடியோக்களை வந்து கண்டென்ட்னா
இது என்ன, இது என்ன, இது கண்டென்ட் என்ன நீ போட்ட, இது என்ன பிரயோஜனம் பண்ணி போட்டு இது பாக்குறவங்களுக்கு என்ன பிரயோஜனம்?
வராது. ஏய் இல்ல, நம்ம தலைவர் காட்டு.
ஆ, இது இந்த வீடியோ
வீடியோ எங்க போகும்னா, வீடியோ எங்கேயும் போகாது, என் போன்ல தான் இருக்கும்.
அப்புறம் மக்களே மக்களே
வீடியோ அப்படி எடுத்துருந்தா டக்குன்னு ஒரு சைட்டை போட்டெல்லாம் லுக்க போட்டேன்ல. இப்போ என்னடா நீ திரும்பி அங்கே கூப்பிட முடியாது, தெரிஞ்ச பொண்ணாது.
என்ன நினைப்பாரு உங்க மத்த அந்த அளவு தான் ஃபேமஸான யூடியூப்.
சரி சரி, அதாவது ஒரு 100 பேர் இருக்காங்க, 100 பேர் கிடையாது, 100 பேர் அதை எதர்ச்சியா அந்த 10 செகண்ட் பாக்குறாங்க.
5 பேரு.
ஒரு 4 பேர் இருக்காங்க. அந்த 4 பேரு செயின் மாட்டி ஒருத்தர் இருப்பீங்க பாருங்க, ஒண்ணுதான் தேடி இருக்க பல ஆண்டுகளா. பேர் கூட என்னதோ ஒரு பேரு, நாய்
ஏய், நான் நமக்கு வந்து ஃபேன்ஸ் எக்கச்சக்கமா இருக்காங்க.
கிரீன் கலர் ஷர்ட் போட்டு ஜெயின் போட்டிருப்பான்.
ஏதாவது கண்டென்ட் இல்லாம போறதால வந்து அவங்க வந்து என்னடா அது இவர் எப்படி விற்கிற மாதிரி நம்ம எதிர்பார்க்கறாங்க, எப்படிப்பட்ட ஆள் இவருக்கு சரியான கதை அமையலையே அப்படின்னு ஃபீல் பண்ற அளவுக்கு அது மாதிரி ஆளா எதிர்பார்க்கறாங்க.
கதை உனக்கு என்ன, யாரு என்ன இருப்ப பெரிய ஒரு சங்கர் ஒரு ஏமி ஸ்டுடியோ வந்து கூப்பிடுவாங்க. யாரு
அவ்வளவு பெரிய ஆளா இருக்காரு, இவருக்கு சரியான ஒரு வாய்ப்பு கிடைக்காம தவிக்கிறாரு, சரியான கண்டென்ட் கிடைக்கலையேன்னு. கண்டென்ட் கிடைக்காம
தவிக்கிறாரு, எல்லாம் கரெக்டு, பொண்ணு கிடைக்கலன்னு தவிக்கிறாரு. அது எதுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, ஏதாவது உளறிட்டு இருப்பாரு. இவ்வளவு தூரம் யாரும் பார்க்க மாட்டீங்க, பார்த்துருந்தா பொண்ணு கொடுங்க, அவ்வளவுதான்.
பொண்ணுலாம் தானா வரும், நேரத்துக்கு வரும், பொண்ணு தானா வரும்.
போதும், ஆஃப் பண்ணு போதும். பொண்ணு தானா வரும், 6:30 மணி ஆயிடுச்சுன்னா வரும், அடுத்து 7:30 மணி கொண்டு வரும், அது எனக்கு தெரியும். நான் கல்யாணத்துக்கு பேசிட்டு இருக்கியா?
கல்யாணத்துக்கு தானா வரும்.
சரி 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 சரி.
வாழ்க்கையில எப்பப்போ யாருக்கு எது தேவையோ அப்பப்போ அது நடக்கும்னு கடவுள் சொல்லியிருக்காரு. அதனால அப்பப்போ நடக்கும்.
கல்யாணம் வந்து ஒரு வருஷத்துல வாழ்க்கையில ஒரு
முருகன் நம்ம ஊர் கைவிட மாட்டார் என்பது முருகன் சொல்லியிருக்காரு. முருகன் நடுப்ப முருகனுக்கு 2 இருக்குமே, எனக்கு 2 3 4 5 6 10 15 எதிர்பார்க்கல. ஒண்ணு வந்தாலும் போதும், ஒண்ணு 10 விதம் லவ் பண்ணி.
அதாவது கல்யாணத்துக்கு எதிர்பார்க்கல, மிச்சத்தெல்லாம் போயிட்டு தான் இருக்கு. 1 2 10 15 இல்ல, இரு நான் கணக்கு சொல்றேன்.
டேய் ஐயோ, பொய்ய மக்களே, வாயை திறந்தா பொய்யா பேசுறான்.
1 2.
வாயில என்ன சொல்றேன்னு தெரியல.
இப்பதான் வந்து ப்ரூஃபுக்கு வீடியோ எடுத்தா காட்டணும்.
நேற்று என்ன பண்ணா, இனிமே தாடி ட்ரிம் பண்ண நினைச்சுக்கிட்டு ட்ரிம்மர் எடுத்து இப்படி போட்டிருக்கான், இப்படி போட்டிருக்கான்.
அதை நான் ஒத்துக்கிறேன், அது இரு, அதை நானே பண்றேன்.
போட்டுக்கிட்டு
ட்ரிம் பண்ணி எல்லாம் கரெக்டா வச்சுட்டேன். கண்ணாடி பார்த்துட்டு சரிங்க ஒரு ஒரு முடி எக்ஸ்ட்ரா இருக்குமே லேசர் வச்சு இப்படி இழுக்கக்குள்ள திரும்பிட்டேன். திரும்ப இந்த பக்கம் ஸ்லைட்டா போயிடுச்சு, ஓட்டையா மீச மாதிரி ஆயிடுச்சு.
பாதி மீச போயிடுச்சு. அன்பே சிவம் வரும் மீசை விக்ரம் இவருக்கு அவன் பேர் என்னது, கமல்ஹாசனுக்கு வர மாதிரி.
கமல்ஹாசன் போயிட்டு கேட்டேன், இல்லைன்னொடனே அப்புறம் எக்ஸ்மேன் மாதிரி நான் வச்சிருந்தேன் நைட்டு மட்டும்.
அது ஆகி
அதுக்கப்புறம் காலையில ஃபுல்லா எடுத்துட்டு சின்ன பையனா மாறிட்டேன். நான் சின்ன பையன், எனக்கு 24 வயசு தான் ஆகுது.
சின்ன பையனா மாறல.
இவருக்கு தான் 29 31 போயிட்டு இருக்கு இப்போ. இப்போ வயசாகி 31.
எல்லாருக்கும் தெரியும் எனக்கு என்ன வயசுன்னு. எனக்கு 22 வயசு தான் ஆகுது. சும்மா பொய்யா சொல்லி தெரியும், யாரும் நம்பாதீங்க.
அதை சொல்லு, அதை சொல்லு. 22 வயசு.
22 வயசு தான் ஆகுது. இப்போ கூட நான் இந்த லைட்டா முடிய ட்ரிம் பண்ணிட்டு போனேன் ஸ்கூலுக்கு.
22 வயசுல பொண்ணு கிடைக்கலன்னு வீட்லயும் வருத்தப்பட மாட்டாங்க, மாப்பிள்ளையும் வருத்தப்பட மாட்டாங்க.
ஏய், நான் யாருன்னா இல்ல, I don't care, I don't care,
I don't care, 30 ஆகி போச்சு.
care care care. All girls following me, what can I do?
இந்த அந்த ஒரு ஒரு மூட நம்பிக்கையால ஆளு இன்னும் 30 வயசாகி போய் இன்னும் அப்படியே இருக்காரு.
சரி சரி, இதுக்கப்புறம் யாரும் பார்க்க மாட்டேன் தெரியும். மீண்டும் நாளை சந்திப்போம்.
இதுக்கு முன்னாடியே யாரும் பார்த்துருக்க மாட்டீங்க. எடுத்துங்க போதும்.
போதும், பை.